எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவிலும் அரசியலிலும் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் மதுரை சிங்கம் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், முக்கியமாக மேடையில் வீற்றிருக்கும் கேப்டனுடைய மறுபாதி தென்னகத்து ஜான்சி ராணி வேலு நாச்சியார் புரட்சி அன்னியார் அவர்களுக்கும், இன்று முதல் கழக பொருளாளர் பதவியேற்றிருக்கும் தளபதி எல் கே எஸ் ஆர் அவர்களுக்கும், மற்றும் கழக அவைத்தலைவர் ஐயா டாக்டர் இளங்கோவன் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கும், புதிதாக பதவியேற்றிருக்கும் அனைத்து துணை செயலாளர் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் வீற்றிருக்கும் கேப்டனுடைய ரத்தமாம், கேப்டனுடைய உயிர் நாடியாம், கேப்டனுடைய இதயமாம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. பத்தொன்பதாவது செயற்குழு பொதுக்குழு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு இங்கு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அரசியல் பேசக்கூடாது, ஏன்னா நம்ம கட்சியை பத்தி தான் நம்ம பேசணும். நான் அரசியல் நம்ம அப்படி ஒரு சில டைம் வரும், மன்னிச்சுக்குங்க. ஏன்னா அரசியல் மோசமா இருக்கு. சட்டசபை நடந்துகிட்டு இருக்கும் போதே ரெண்டு அமைச்சர் பதவி காலியாகுது. அது அப்படிதான் விட்டுருங்க, அரசியல் பேச வேண்டாம். இன்னும் சரியாக ஒரு வருட காலம் இருக்கிறது நம்ம தேர்தலை சந்திக்கிறதுக்கு. பனிரெண்டு மாசம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க தான் நாங்க தான் நாங்க தான். ஆனா இருபத்தாறு நாம தான் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கணும். நமக்கு இன்றைக்கு ஒரு புது ரத்தம் வந்திருக்கு, புது ரத்தம் பாஞ்சிருக்கு. நம்மளுடைய கேப்டனுடைய மறு உருவம், நம்மளுடைய இளைய கேப்டன் இன்னைக்கு வந்திருக்கிறார். எப்படி நம்ம கேப்டனுக்கும் அந்நியாருக்கும் வலு சேர்த்தமோ அதுபோல தம்பி பிரபாகரனுக்கு நம்ம உற்ற உறுதுணையா இருந்து நாம வேறுபாடு பார்க்க கூடாது. மாவட்ட செயலாளர், அணி நிர்வாகி, ஒன்றியம், நகரம், அப்படி கிளை அப்படின்லாம் சண்டை போடாம ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருந்து நாம எந்த நோக்கத்துக்கு நம்மளுடைய கேப்டன் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை நம்ம அடையணும். அதற்கு சரியான நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதை நம்ம இன்னையில இருந்தே உழைக்க ஆரம்பிக்கணும்.
வீரத்தின் பிறப்பிடம், அமைதியின் இருப்பிடம். இனி எவர் வந்தாலும் நிரம்பாது இவர் இடம். கேப்டன் ரசித்தவனுக்கு கலைஞன், ரசித்தவனுக்கு கலைஞன், சோறு இல்லாதவனுக்கு சாப்பாடு போட்ட தாய். இவருடைய வசன உச்சரிப்பில் வீரம் முறுக்கேறும். மன்னிப்பு, தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. இவருடைய வசனத்தை கேட்டாலே நமக்கு வீரம் முறுக்கேறும். தன்னம் தனி ஆளாக தென்னிந்திய நடிகர் சங்க கடனை கரைத்தவர் நம்மளுடைய புரட்சி கலைஞர். நலிந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் பெற்று தந்த உத்தம தலைவன். நடந்து வந்த பாதையெல்லாம் கருணை விதையை விதைத்த காவிய தலைவன். தோல்விற்ற தயாரிப்பாளர்களுக்கு தோள் கொடுத்த தோழன். உழைத்ததெல்லாம் ஊருக்கு கொடுத்த உத்தம தலைவன் நம்மளுடைய புரட்சி கலைஞர். அவர் வழியில நம்ம வந்திருக்கிறோம். கேப்டனுக்கு எப்படி நம்ம உறுதுணையா இருந்தோமோ அதே போல நாம அந்நியார் அவர்களுக்கும் எல் கே சார் அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய தம்பி இளைய பிரபாகரன் அவர்களுக்கும் உற்ற துணையாக உறுதுணையாக இருந்து கேப்டனுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவோம். என்னுடைய பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துக்கங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.